ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, RED CARD வாங்கி கம்ருதீனும் பார்வதியும் எவிக்ட் ஆன அப்புறமேலு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை VIJAY SETHUPATHI சென்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trending புதிதாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RED CARD வாங்கி எவிக்ட் ஆன பார்வதி கம்ருதீனுக்கு VIJAY SETHUPATHI ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் RED CARD வாங்கி எவிக்ட் ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான ஃபேமும் பிக் பாஸால கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் அவங்க உள்ளே இருந்ததுக்கான எந்த சேலரி ப்ளஸ் கிரெடிட்ஸ் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பும் போது VIJAY SETHUPATHI அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஹெல்த்தி கிராசரியில் வழங்குற அந்த வந்து ஒரு மெமரண்டம் மாதிரி, இவ்வளோ நாள் அவங்க உள்ளே இருந்த அந்த ஒரு சின்ன மொமெண்ட் எல்லாம் அந்த சேவ் பண்ணி வச்சிருக்க ஒரு மொமெண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க கம்ருதீன். அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஜேர்னி வந்து இந்த பிக் பாஸில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்த நைன்டி டேஸ் வரைக்கும் சின்ன சின்ன மொமெண்ட்ஸாக இருக்கிறத அந்த மெமரண்டம் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்ட கம்ருதீன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டேன். அந்த ஒரு டென் மினிட்ஸ் என்னுடைய கோவத்தை நான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நான் அந்த டென் டேஸில் இருந்துட்டு நான் வின் பண்ணிட்டு வெளியில் வந்திருப்பேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகி கடைசியாக வந்து இந்த கேமை முடிக்கலான்னு வரும்போது என்னுடைய கோவம் என்னை தடுத்துருச்சு. இப்போது சீரியல்ல இருந்தும் நான் அஃபிஷியலாக நீக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நான் எப்படி கிராஸ் பண்ணி வரப்போறேன்னு சொல்லிட்டு என்னால் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியல. பார்வதியோட அம்மா கிட்டேயும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு தான் இருக்கேன். ப்ளீஸ் இதெல்லாம் எதுவும் மைண்டில் வச்சுக்காதீங்க, பார்வதியை ரிலாக்ஸாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எங்கள் ரெண்டு பேருடைய லைஃப்மே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா RED CARD வாங்கி எவிக்ட் ஆனது எனக்கு பரவாயில்லையா இருக்கலாம், பட் பார்வதிக்கு கெரியரே லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அவள் ஒரு பொண்ணு, அவள் வெளியில் வந்தால் அவ அவள் எந்த விதமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் சந்திப்பா அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். பட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் வந்து அஃபிஷியலாக ஒரு லைவ்ல சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பார்வதி கம்ருதீனோட எவிக்ஷனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.